தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த உடனேயே செங்கோட்டையனின் செல்வாக்கு வேகமாக உயர்ந்து வருகிறது. ஏற்கனவே மேற்கு மண்டல பொறுப்பில் இருந்த அவருக்கு தற்போது மேலும் பல முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. நேற்று நடைபெற்ற தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வழக்கத்தை விட வித்தியாசமாக செங்கோட்டையன் தலைமையில் நடந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த கூட்டத்தில் கோவை, ஈரோடு, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் நிர்வாக பட்டியல்களும் அந்த பகுதிக்கான தேர்தல் புள்ளி விவரங்களும் செங்கோட்டையனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இதில் மிக முக்கியமானது மேற்கு மண்டலத்தில் உள்ள மொத்தமாக 29 தொகுதிகளுக்கான வேட்பாளர் தேர்வு பொறுப்பு செங்கோட்டையனிடம் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மேற்கு மண்டலத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் வளர்ச்சி, அமைப்பு, வேட்பாளர் தேர்வு உள்ளிட்ட அனைத்தையும் செங்கோட்டையன் ஒருவரே தலைவராக முன்னெடுக்கிறார் என்பதை இது தெளிவுபடுத்துகிறது. அதே போல ஜனவரி மாதத்திற்குள் அதிமுகவில் அதிருப்தியில் உள்ள நிர்வாகிகளை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைப்பது தன்னுடைய பொறுப்பு என செங்கோட்டையன் கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் திமுக மற்றும் அதிமுக நிர்வாகிகளுடன் தொடர்பில் இருக்கிறவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதோடு பணம் வாங்கி பதவி கொடுத்ததாக குற்றம் சாட்டப்படும் சிலருக்கும் நடவடிக்கை எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மொத்தத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மேற்கு மண்டலத்தில் செங்கோட்டையனின் செல்வாக்கு மிக வேகமாக உயர்ந்து முக்கிய முடிவுகள் அனைத்தும் அவரது கட்டுப்பாட்டுக்குள் சென்றுள்ளன. அரசியல் வட்டாரங்கள் இதை பெரிய மாற்றத்தின் அறிகுறியாக பார்த்துள்ளது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.